வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி அடுத்த ஆரியூர் பகுதியில் சோலை செல்வராஜ் என்பவருக்கு சொந்தமான சோலைமணி பேக்கர்ஸ் என்கிற பிளாஸ்டிக் தொழிற்சாலை இயங்கி வருகின்றது. இந்த தொழிற்சாலையில் வரி ஏய்ப்பு செய்ததை மறைப்பதற்காக அதன் உரிமையாளர் சோலை செல்வராஜ் வணிக வரி ஆலோசகர் ராதிகா என்பவரை அணுகியுள்ளார். இதையடுத்து ராதிகா இந்திரா காந்தி சதுக்கத்தில் உள்ள வணிக வரித்துறை உதவி ஆணையர்களான ஆனந்த் மற்றும் முருகானந்திடம் பேசி லஞ்சம் கொடுத்து வரி ஏய்ப்பை சரி செய்துள்ளார். இதற்கான செல்போன் உரையாடல் சிபிஐ போலீசாரிடம் சிக்கியது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் நேற்றிரவு புதுச்சேரி வணிக வரித்துறை அலுவலகத்திற்கு வந்து அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் இதில் சம்பந்தப்பட்ட வருமான வரித்துறை ஆணையர்கள் உட்பட 4 பேரையும் சிபிஐ போலீசார் தனித்தனியாக அழைத்து பல்வேறு இடங்களுக்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தினர். மேலும் இன்று மாலை வரை நீடித்த சோதனையின் முடிவில் லஞ்சம் பெற்றதற்கான ஆவணங்கள், லேப்டாப் உள்ளிட்டவை சிக்கியதைத் தொடர்ந்து வருமான வரித்துறை உதவி ஆணையர்கள் முருகானந்தம், ஆனந்தன், தொழிற்சாலை உரிமையாளர் சோலை செல்வராஜ், வணிக வரி ஆலோசகர் ராதிகா உள்ளிட்ட 4 பேரையும் கைது செய்து புதுச்சேரி நீதிமன்ற தலைமை நீதிபதியும் சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதியுமான சந்திரசேகரன் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். அப்பொழுது நீதிபதி கைது செய்யப்பட்ட 4 பேரையும் 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டதைத் தொடர்ந்து அவர்கள் போலீஸ் பாதுகாப்புடன் காலப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். முதலமைச்சர் ரங்கசாமி பொறுப்பு வகிக்கும் வணிக வரித்துறையில் லஞ்சம் பெறப்பட்ட புகாரில் கடந்த 20 மணி நேரத்திற்கு மேலாக நடந்த சிபிஐ சோதனையின் முடிவில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் லாரி ஓட்டுநர் அருள்ராஜ் தனது மனைவி மற்றும் 4 வயது ஆண் குழந்தை, 9 மாத பெண் குழந்தையுடன் வசித்து வந்தார். இதனிடையே இன்று நண்பகல் அருள்ராஜுக்கு லேசான நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் அவர் அருகில் உள்ள கரையாம்புத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து அவரை வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். வீட்டிற்கு வந்து சிறிது நேரத்திலேயே அருள்ராஜ் வாந்தி எடுத்து மயக்கமடைந்துள்ளார். பின்னர் அவரை பாகூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மருத்துவர் பரிசோதனை செய்ததில் ஏற்கனவே அருள்ராஜ் உயிரிழந்ததாக தெரிவித்தனர். இதனையடுத்து கரையாம்புத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் சரியான முறையில் சிகிச்சை அளிக்காத காரணத்தால் லாரி ஓட்டுநர் அருள்ராஜ் உயிரிழந்ததாக கூறி அவரது மனைவி மற்றும் உறவினர்கள் பாகூர் அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டு உடலை ஆம்புலன்ஸில் வைத்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் உடலை உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சிகிச்சை அளித்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் பாகூர் காவல் நிலையத்தில் உறவினர்கள் புகார் அளித்துள்ளனர்.
Puducherry Oussudu தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் வெங்கடேஷ் என்பவர் பிளாஸ்டிக் பெட் பாட்டில் தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வருகின்றார். இதனிடையே கடந்த 4 தினங்களுக்கு முன்பு தொழிற்சாலை உரிமையாளர் வெங்கடேஷை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட களப்பட்டு பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி சுகன் ரூபாய் 4 லட்சம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சுகனின் நம்பரை வெங்கடேஷ் பிளாக் செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சுகன் நேற்று காலை மது போதையில் தனது கூட்டாளியான சென்னை மணலி பகுதியைச் சேர்ந்த சரத் என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் தொழிற்சாலைக்கு சென்று உரிமையாளர் வெங்கடேஷிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணம் கேட்டு கத்தியை காட்டி மிரட்டி அவரை தாக்கியுள்ளார். மேலும் மிரட்டுவதற்காக அவனது கூட்டாளி சரத் பாக்கெட்டில் மறைத்து வைத்திருந்த நாட்டு வெடிகுண்டை சுகனிடம் கொடுத்து வீச முயன்றபொழுது கை தவறி கீழே விழுந்து சுகன் கால் விரல்களில் பலத்த காயம் ஏற்பட்டது. பின்னர் சுகன் மற்றும் அவனது கூட்டாளி இருவரும் அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில் தப்பித்து சென்று காலப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ரவுடி சுகன் முதலுதவி அளித்து மேல் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதித்து அவனது கூட்டாளி சரத் சென்றுவிட்டார். சுகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் வில்லியனூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்த நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள சுகனின் கூட்டாளியான சரத்தை போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர். பிரபல ரவுடி சுகன் மீது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடிதடி, கொலை, கொள்ளை முயற்சி, ஆட்கடத்தல், செயின் பறிப்பு, மிரட்டி பணம் பறிப்பு உள்ளிட்ட 31 வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியம் ஆந்திராவின் கோதாவரி கரையோரம் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் ஏனாமில் மக்கள் திருவிழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு 20ஆம் ஆண்டு மக்கள் திருவிழா மற்றும் 22ஆம் ஆண்டு மலர் காய் மற்றும் கனி கண்காட்சி இன்று தொடங்கி வரும் 10ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறவுள்ளது. ஏனாமில் உள்ள பாலயோகி விளையாட்டு மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள மலர் காய் மற்றும் கனி கண்காட்சியை புதுச்சேரிக்கான டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து பல்வேறு மாநில கலைஞர்கள் பங்கு பெறும் கலை நிகழ்ச்சிகளையும் தொடங்கி வைத்தார். மலர் காய்கனி கண்காட்சி மற்றும் கலை நிகழ்ச்சிகளை ஏனாம் மற்றும் ஆந்திராவை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.
புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் உலக அமைதி வேண்டி 27ஆம் ஆண்டு புனித யாத்திரை நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் வாகனத்தில் பல்வேறு வண்ண ஆபரணங்களால் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ராமர், சீதை மற்றும் கருட வாகனத்தில் எழுந்தருளிய பெருமாளுக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு உலக அமைதி வேண்டி புனித யாத்திரை தொடங்கியது. பாத யாத்திரையானது முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம், நோனாங்குப்பம், தவளக்குப்பம் வழியாக சுமார் 11 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று சிங்கிரிக்குடியில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோவிலில் நிறைவடைந்தது. தொடர்ந்து அங்கு ஏராளமான பக்தர்கள் லட்சுமி நரசிம்மரை தரிசனம் செய்த பக்தர்கள் பாத யாத்திரையை முடித்துக் கொண்டார்கள். புதுச்சேரி பிள்ளையார்குப்பத்தில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக பணிபுரிபவர் முகமது நவால். இவருக்கு வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் பகுதி நேர வேலை வாய்ப்பு இருப்பதாக ஒரு தகவல் வந்துள்ளது. இதனை நம்பியவர் ரூபாய் 4.40 லட்சத்தை அதில் முதலீடு செய்து ஏமாந்துள்ளார். அதேபோல் புதுச்சேரி தில்லை மேஸ்திரி வீதியைச் சேர்ந்தவர் பாலமுருகன் என்பவரிடம் ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறி ரூபாய் 1.63 லட்சத்தையும், எல்லைப்பிள்ளை சாவடியைச் சேர்ந்த கண்ணையன் என்ற கூட்டுறவு ஊழியரிடம் ரூபாய் 2 லட்சத்தையும், புதுச்சேரி தர்மபுரியைச் சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் அருண் என்பவரிடம் ரூபாய் 1.79 லட்சத்தையும் ஏமாற்றியுள்ளனர். இதுபோல் முருங்கப்பாக்கத்தை சேர்ந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சரத்குமார் என்பவரிடம் ஆன்லைன் முதலீட்டில் அதிக லாபம் கிடைக்கும் என்று கூறி ரூபாய் 1.82 லட்சத்தை பறித்துள்ளனர்.
ஒரு நாளில் மொத்தம் 6 பேரிடம் ரூபாய் 14.56 லட்சம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி செய்த நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுற்றுலா தலமான புதுச்சேரியில் வார இறுதி நாட்களில் ஏராளமான வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். மேலும் பல்வேறு சுற்றுலா தலங்களை பார்வையிட்டு கடலில் குளித்து மகிழ்வது வழக்கம். இதனிடையே கடந்த வாரம் பழைய துறைமுகம் அருகே உள்ள கடலில் குளித்த 2 பள்ளி மாணவிகள் உட்பட 4 மாணவர்கள் ராட்சத அலையில் சிக்கி உயிரிழந்தனர். இந்நிலையில் விடுமுறை தினமான இன்று புதுச்சேரிக்கு வந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது 4 மாணவர்கள் அலையில் சிக்கி உயிரிழந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடலில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை போலீசார் எச்சரித்து வெளியேற்றினர். மேலும் கடலில் குளிக்க கூடாது எனவும் அறிவுறுத்தினர். ஆண்டுதோறும் அயோத்தியாவில் சரபநித்யா மகா ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் நடைபெறும் அனுமன் ஜெயந்தி விழாவில் புதுச்சேரி யாத்திரையில் பங்கு பெற்ற குடை இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி முத்தியால்பேட்டை தென்கலை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் பல்வேறு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்ட அயோத்தியா திருக்குடை யாத்திரை தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் மற்றும் அகில பாரத இந்து மகாசபா தலைவர் ராஜதண்டபாணி மற்றும் அகில பாரத இந்து மகாசபா தலைவர் ரவீந்திரகுமார் திவேதி ஆகியோர் குடை யாத்திரையை தொடங்கி வைத்தனர். முத்தியால்பேட்டை மகாத்மா காந்தி ரோட், நேரு வீதி, காமராஜ் சாலை, கொசப்பாளையம், நவீன் கார்டன் வழியாக சென்ற அயோத்தியா குடை யாத்திரை நெல்லித்தோப்பு ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர் ஆலயத்தில் வந்தடைந்தது. அங்கே அயோத்தியா குடை யாத்திரைக்கு மகா தீபாராதனை மற்றும் பல்வேறு பூஜைகள் நடைபெற்று மீண்டும் அங்கிருந்து குடை யாத்திரை அயோத்தியாவிற்கு புறப்பட்டு சென்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான ஆண்கள், பெண்கள் என அனைவரும் கலந்து கொண்டார்கள். உலக அளவில் உள்ள SIB abacus நிறுவனம் சார்பில் மாணவர்களுக்கான கணிதத்திறன் போட்டியை புதுச்சேரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடத்தினர். கணிதத்திறன் போட்டியை சட்டப்பேரவை சபாநாயகர் தொடங்கி வைக்க புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். போட்டியில் மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் 11 நிமிடங்களில் 360 கேள்விகள் கேட்கப்பட்டது. இதில் மாணவர்கள் பதிலளித்து தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் சிறப்பான முறையில் பதிலளித்த மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி நகரில் பல பகுதிகளில் தொடர்ந்து டிசம்பர் மாதத்தில் மட்டும் யமஹா, பல்சர் என விலை உயர்ந்த பைக்குகள் திருடு போனது. வீட்டு வாசலில் நிறுத்தப்பட்டுள்ள இந்த பைக்குகளின் பூட்டு உடைக்கப்பட்டு திருடப்பட்டுள்ளன. இந்த இந்த திருட்டு நடந்த சம்பவ இடங்களில் கிடைத்த சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்த போலீசார் அனைத்து குற்றங்களும் நள்ளிரவு 1 மணிக்கு பிறகு நடைபெற்றதை கவனித்தனர். நள்ளிரவு 1 மணிக்கு பிறகு போலீசார் நடமாட்டம் மற்றும் சோதனை இருக்காது என்பதால் வாகனங்களை திருடுவதை நள்ளிரவு 1 மணிக்கு பிறகு அரங்கேற்றியுள்ளனர் என போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து பைக் திருடர்களை பொறி வைத்து பிடிக்க தன்வந்திரி நகர் போலீசார் நள்ளிரவு 1 மணிக்கு பிறகு திடீர் வாகன சோதனையை பல இடங்களில் மேற்கொண்டார்கள். ஆய்வாளர் பாலமுருகன், உதவி ஆய்வாளர் ரமேஷ் தலைமையில் போலீசார் கோரிமேடு பகுதியில் நள்ளிரவில் வாகன சோதனையில் ஈடுபட்ட பொழுது மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவரை பிடித்து போலீசார் விசாரணை செய்தனர். அந்த விசாரணையில் அவர் ஓட்டி வந்தது திருட்டு வண்டி என தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்த பொழுது திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. கிருஷ்ணகிரியை சேர்ந்த வேலு ஈரோடு பகுதியில் வாகன திருட்டில் ஈடுபட்டு கைதானவர். இவர் தலைமையில் கிருஷ்ணகிரியை சேர்ந்த சிவகுமார், மணிகண்டன் ஆகிய 3 பேரும் சில மாதங்களுக்கு முன்பு புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். புதுச்சேரி காமராஜ் சாலையில் உள்ள பேக்கரி ஒன்றில் வேலை செய்துள்ளனர். பகலில் பேக்கரியில் கேக் விற்பனை செய்யும் இவர்கள் நள்ளிரவு 1 மணிக்கு பிறகு நகர பகுதியில் நோட்டமிட்டு வீட்டு வாசலில் நிறுத்தப்பட்டுள்ள விலை உயர்ந்த பைக்குகளை திருடியுள்ளனர். நள்ளிரவு 1 மணிக்கு பிறகு திருடுவதுதான் இவர்களது ஸ்டைல். கடந்த டிசம்பர் மாதம் மட்டும் 17 வண்டிகளை இவர்கள் திருடியுள்ளனர். புதுச்சேரியில் திருடிய அனைத்து வாகனங்களையும் தங்கள் சொந்த ஊரான கிருஷ்ணகிரிக்கு கொண்டு சென்றுள்ளனர். அவற்றை வீட்டிலும் நண்பர்கள் வீட்டிலும் கட்டண பார்க்கிங் இடங்களிலும் பாதுகாப்பாக வைத்துள்ளனர். இவை அனைத்தையும் டி நகர் போலீசார் பறிமுதல் செய்து 3 பேரையும் சிறையில் அடைத்தனர். திருடும் பைக்குகளை 10,000 15,000 ரூபாய்க்கென விற்று குடித்து சொகுசாக வாழ வேண்டும் என திட்டமிட்டு அவர்கள் தற்பொழுது சிறையில் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கின்றனர். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதி பிள்ளையார்குப்பம் களத்துமேடு பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி அருகில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கோட்டம் சார்பில் ரூபாய் 10,62,000 மதிப்பீட்டில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் துவக்க விழா நடைபெற்றது. இதில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சுத்திகரிப்பு நிலையத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் வாசு, இளநிலை பொறியாளர் வெங்கடேசன், தொகுதி தலைவர் சாய் தியாகராஜன், குடிநீர் பொறுப்பாளர் பாலு, துணைத் தலைவர் முரளி, சுந்தரமூர்த்தி, ஆறுபடையப்பா, ஆறுமுகம், கோபி, ஆனந்த், கோகுல் மற்றும் ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைவதனால் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம், செல்லிப்பட்டு, அம்மனங்குப்பம், கூனிமுடக்கு, பக்கிரிப்பாளையம் ஆகிய பொதுமக்கள் பயனடைவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் 20 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கேன் ஒன்றுக்கு 7 ரூபாய் வீதம் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும் என்றும், தினசரி 8000 லிட்டர் சுத்திகரிக்கப்பட்டு குடிநீர் உற்பத்தி செய்யக்கூடியது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநிலம் திருக்கனூர் சுப்பிரமணிய பாரதி மேல்நிலைப் பள்ளியில் 33ஆம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற ஆண்டு விளையாட்டுப் போட்டிகளில் துவக்க விழாவிற்கு பள்ளி முதல்வர் சம்பத் தலைமை தாங்கி தேசிய கொடி மற்றும் ஒலிம்பிக் கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து ஒலிம்பிக் தீபம் ஏற்றி மாணவ மாணவிகளுக்கான பல்வேறு போட்டிகளை துவக்கி வைத்தார். இதில் மாணவர்களுக்கான ஓட்டப்பந்தயம், உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், வட்டு எறிதல், குண்டு எறிதல் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் நாள் நடைபெற்ற போட்டிகளை பள்ளியின் துணை முதல்வர் சுசிலா சம்பத் கொக்கோ போட்டியையும், பள்ளியின் இயக்குநர் ஹரிஷ்குமார் கைப்பந்து போட்டியையும் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். எல்கேஜி முதல் 12ஆம் வகுப்பு வரை விளையாட்டுப் போட்டிகள் அனைத்தும் 8 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நடத்தப்பட்டது. விழாவின் முடிவில் பள்ளியின் இயக்குநர் மோகன்குமார் நன்றி கூறினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் ஐயனார் மற்றும் விக்னேஷ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.